மேலூர் நகரத்தில் நடைபெற்ற ஒரு கொலை. மதுரை நாடாளுமன்ற தொகுதியைச் சேர்ந்த மேலூர், மேலூருக்கென்று சட்டமன்ற தொகுதி இருக்கிறது. மேலூர் அந்த மதுரை கிழக்கு நினைக்கிறேன், மதுரை அமைச்சர் மூர்த்தி மாவட்டம் முழுவதுமே அவருடைய கண்ட்ரோல் தான். இந்த கொலை பற்றி வந்திருக்கின்ற செய்திகள் எதுவுமே நம்ப முடியல. நடந்த விஷயம் வேறு, போலீஸ் பதிவு செய்திருக்கின்ற எஃப்ஐஆர் வேறு. யாருடைய அழுத்தத்தில் எதற்காக இப்படி செய்தார்கள் என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். கொலை செய்யப்பட்ட தம்பி, அவர் பெயர் ராம் பிரகாஷ், புதுச்சக்க புதுச்சக்கான்பட்டி புதுச்சொக்கான்பட்டி அதாவது மேலூர்ல இருந்து புகழ்பெற்ற அரிட்டாப்பட்டி மலைப்புறம்ல, அந்த அரிட்டாப்பட்டிக்கு இடது பக்கம் திரும்பணும். அந்த இடத்துல இருக்க நான்கு வழி சா நான்கு பக்கமும் பிரியும். அந்த இடத்துல இருக்கிறதா புதுச்சொக்காம்பட்டி. இந்த புதுச்சொக்காம்பட்டியை சேர்ந்தவர் தம்பி ராம் பிரகாஷ். அங்கே இருக்கிற லயன்ஸ் என்ற கபடி கிளப்புடைய ஒரு கபடி அணி இருக்கிறது. அதனுடைய நட்சத்திர ஆட்டக்காரர் தம்பி ராம் பிரகாஷ். இந்த ராம் பிரகாஷ் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார், கிடைக்கிற வேலைகளை செய்கிறார். சிறந்த ஒரு கபடி வீரர் என்று கேள்விப்பட்டோம். தினமும் டூ வீலர்ல வந்து போறார். மேலூரில் இருக்கின்ற அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கின்ற ஒரு பார், மேலூர்ல இருக்கின்ற நான்கு ஐந்து பார்கள் எதுவுமே அனு அரசு அனுமதியற்றது. பார் எல்லாம் எல்லாமே மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய ஆசீர்வாதத்திலே நடக்கிறது என்று தெளிவாகவே சொல்கிறார்கள். இந்த புதுச்சொக்காம்பட்டி பையன், இந்த ராம் பிரகாஷ் கபடி பிளேயர், அங்கே பார்ல வேலை செய்கிறாரு. அதே பார்ல பக்கத்து மேஜையை பார்ப்பவர் அந்த புதுச்சொக்காம்பட்டிக்கு அருகிலே இருக்கின்ற வினோபா காலனியைச் சேர்ந்தவர். வினோபா காலனி அதிகமாக தாழ்த்தப்பட்டவர்கள் வாழ்கின்ற இடம். அங்கே பிற சமூகத்தினரும் வாழ்றாங்க, இருந்தாலும் அதிகமாக தாழ்த்தப்பட்டவர்கள் வாழ்கின்ற இடம். இந்த கொலை சதி, இந்த கொலை சம்பவத்தில் கொலையின் என்றும் சொல்லப்படுகின்றது, அல்லது விபத்து என்றும் சொல்லுகிறார்கள். அடிதடியில் நடந்து அதன் பிறகு இது மர்டரா கன்வெர்ட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த இதில் ஈடுபட்டவர் ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர். ராம் பிரகாஷ் பிற்பட்ட கள்ளர் வகுப்பைச் சேர்ந்தவர். இதில் எப்படி இவங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படுதுன்னா, திடீர்னு போலீஸ் எஃப்ஐஆர் என்ன சொல்லுது, போலீஸ் எஃப்ஐஆர்ல என்ன சொல்றாங்க, இந்த பையன் ராம் பிரகாஷ் வந்து வேலை முடிந்து, இந்த பார் வேலை முடிந்து டூ வீலர் எடுத்துக்கிட்டு அவர் ஊருக்கு போறார். புதுச்சொக்காம்பட்டிக்கு போகும்போது எதிரே வந்த இரண்டு மூன்று பேர் வந்திருக்காங்க டூ வீலர்ல. அந்த டூ வீலர் மோதி ரெண்டு டூ வீலர்களும் மோதுகின்ற மோதும் போது வாக்குவாதம் வருகிறது, கைகலப்பு வருகிறது.
இவரை இந்த ஒரு பையனை அடிக்கிறாங்க. கண்டபடி சரமாரியாக தாக்கும் பொழுது மக்கள் கூட்டம் கூடுது. பெரிய புல்லான் என்பவர் ஒரு, அதாவது புல்லான்கிறவர், அவர் பெரிய புல்லான் இல்லை, புல்லான் என்பவர் வந்து அவரும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர். அவர் எங்களை தடுத்து உடனடியாக சண்டையை விலக்கி விடுறாரு. இந்த பையன் அடிபட்ட பையன் கீழே விழுந்துட்டதுனால உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் ஆகி அட்மிட் ஆகிட்டதாகவும், அங்கே அவர் ரெண்டு நாள் கழித்து இறந்து விட்டதாகவும் அது கொலை வழக்காக மாற்றப்படுகிறது. இதுதான் போலீஸ் தரப்பில் சொல்லப்படுவது. ஆனால் நமக்கு கிடைத்த தகவல், மேலூர் சட்டமன்ற தொகுதியில் எந்த ஒரு பிரச்சனை அடிதடி நடந்தாலும் எஃப்ஐஆர் போடுவது மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்டுதான் எஃப்ஐஆர் போடப்படுவதாக நமக்கு காற்று வாக்கில் தகு சொல்றாங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்டுதான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுவதாக உறுதி செய்யப்படாத தகவல்களும் சரி, உறுதி செய்யப்பட்ட தகவல்களும் சொல்லுகின்றன. ஏன்னா இந்த நான்கு பார்கள் மட்டுமல்ல, எந்த விஷயத்திலும் அமைச்சர் அவர்கள் காதுக்கு எந்த மேட்டர் நடந்தாலும், எந்த கிரைம் நடந்தாலும், எந்த குற்றச்சம்பவம் நடந்தாலும் அவர் காதுக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. அந்த அளவிற்கு ஸ்டேஷன் முழுவதையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக அந்த சட்டமன்ற தொகுதியினுடைய மேலூர் சட்டமன்ற தொகுதியினுடைய முழு கட்டுப்பாட்டையும் அவர் வைத்திருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. மேலூர் என்பது நெரிசல் மிகுந்த இடம், பல்வேறு கிராமங்களின் தொகுப்பு. இந்த பக்கம் வெள்ளலூர், உறங்கான்பட்டி, ஏன் மதகுபட்டி வரைக்கும் கூட மேலூர் போவாங்க நிறைய. சுற்றி அரிட்டாப்பட்டி அந்த கிராமங்களை சுற்றி அழகர் கோயில் நிறைய, அங்கே இருக்கிற சுற்றுப்புற கிராமங்கள் முழுவதும் மேலூர் சந்தைக்கு தான் வருவாங்க. டெய்லி சந்தை இருக்குது. மேலூரில் தங்களுடைய விவசாய பொருட்களை விற்றுவிட்டு மற்ற பொருட்கள் வாங்கிட்டு போவாங்க. மேலூர் மளிகை பலசரக்கு கடை, மளிகை கடை, காய்கறிகள் காய்கறி கடை இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் சேல்ஸ் ஆகும் மேலூரில். ஆக இந்த மேலூரில் நான்கு பார் இருக்குது. நெரிசல் அதிகமாக இருக்கின்ற இருப்பதால் இந்த குடிமகன்கள் நிறைய நான்கு பார்கள் இருக்கின்றன. மூன்று கடைகளுக்கு மேல் இருக்கின்றன சரக்கு கடை. இந்த நான்கு பார்களுமே அன்அப்ரூவ்ட், அதற்கு முறையாக அனுமதி வாங்கவில்லை என்றுதான் சொல்லப்படுகிறது. சரி, இந்த பையன் வந்து டூ வீலர் போய் தான் மோதித்தான் அவர் அதில் ஏற்பட்ட தகராறில் அடித்துக் கொல்லப்பட்டாரா என்றால் இல்லை என்று உறுதியாக சொல்லுகிறார். என்ன நடந்தது தெரியுமா? பார்ல இவர் வேலை செய்கிறார். இந்த பார்ல இவங்களுக்கு சம்பளம் மிகவும் குறைவு. ஆனால் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா. இந்த பத்து ரூபா அதிகம் வச்சு எடுக்கிறான் பாருங்க, ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகம் வாங்குறான் பாருங்க, அதுதான் இங்கே வருது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதிகம் வாங்குறாங்கல்ல டாஸ்மாக்ல, அந்த பத்து ரூபாயை இவர்களுக்கு கொடுக்கிறார்களாம். ஆக இந்த பார்ல வந்து நீங்க இந்த லிக்கர் சாராயம் சாப்பிடுகின்ற பொழுது, மேல்நாட்டு மது வகை சாப்பிடுகின்ற பொழுது அதை சப்ளை பண்ற ராம் பிரகாஷ் போன்ற சப்ளையர்களுக்கு இந்த பாட்டில் போய் சேருது. அந்த பாட்டில் அவங்களுக்கு ஒரு பாட்டிலுக்கு அந்த பார் பத்து ரூபா கொடுக்குது. சம்பளம் மிகவும் கம்மி, ஆனால் பாட்டிலுக்கு பத்து ரூபாய்ங்கும் போது அவங்க அந்த சர்வீஸ் நல்லா இருக்கும், கஸ்டமர்கள்ட்ட நல்லா பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக அப்படி கொடுக்குறாங்க. இதில் இவங்க ஒரு நாளைக்கு நூறு பாட்டில் இரநூறு பாட்டில் சர்வசாதாரணமாக இவங்க சேர்த்துருவாங்க. அப்போ என்ன ஆகுது, ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா பத்து பாட்டிலுக்கு நூறுரூவா, நூறு பாட்டிலுக்கு ஆயிரம் ரூபா, இரநூறு பாட்டிலுக்கு ரெண்டாயிரம் ரூபா. குறைந்தது இருநூறு பாட்டில் அவர் சேகரிச்சிருவாருன்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் என்றால் பதினஞ்சு நாள் வேலை செஞ்சாலே போதும் முப்பதனாயிரம் ரூபா. மாதம் முழுவதும் அவருக்கு வேலை கொடுத்தால் அறுபதனாயிரம் ரூபாய். சம்பளம் ரொம்ப கம்மி. ஆக மற்றபடி இதுதான் மெயினான வருமானம். இந்த வருமானம் மட்டும்தான். இந்த பாட்டிலை சேகரித்து இந்த பாட்டிலை சேகரித்து பத்து ரூபாய்க்கு அவங்கள்ட்ட பார்ல கொடுக்கணும். அதே மாதிரி பக்கத்து டேபிளில் வேலை செய்தவர் இந்த வினோபா காலனியைச் சேர்ந்தவர். அவர் தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர், இவர் கள்ளர் சமூகத்தைச் சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலேயே இந்த பாட்டில்களை எடுத்துக்கிறதுல தகராறு தொடர்ந்து வந்துகிட்டே இருந்திருக்கு. ஏம்பட்டு பாட்டில் எடுத்துட்ட நீ அந்த பாட்டில் கொடு, ஓம்பட்டு பாட்டில் அந்த ஏம்பட்டு பாட்டில் நீ எடுத்துட்ட, ஓம்பட்டு பாட்டில் நான் எடுத்துட்டேங்கிறது மாதிரி இந்த பாட்டில்களை சேகரித்து விற்பதில் ஒரு ஐந்து பாட்டில் பத்து பாட்டில் இப்படி அவர் விட்ட இவர் எடுக்கிறது, கஸ்டமர் போகும் முன்னாடி எடுத்துடுறது, தெரிந்தவங்க இங்கே குடிச்சுக்கிட்டு இருக்கவங்கள்ட்ட அவங்க வந்து வாங்கிட்டு போயிடுறது பாட்டில். இந்த மாதிரி இந்த தகராறுகள் தீர்த்து வைக்கப்படாமலேயே போய்கிட்டே இருந்திருக்குது நிறைய. ஆக ரெண்டு பேருக்கும் வாக்குவாதங்கள் வந்திருக்குது. அந்த பாருக்குள்ளே நிறைய தடவை வாக்குவாதங்கள் வந்திருக்கிறது. அதன் பிறகு இதற்கு இவர் ஜாதியை சொல்லி திட்டியதாக ஒரு பேச்சு உலாவுகிறது. ஜாதியை சொல்லி திட்டிட்டார் அப்படின்னு சொல்லி. அதன் பிறகு அவங்க ஆள்களை கூப்பிட்டதாகவும் அன்றைக்கு கூப்பிட்டு வந்து அடித்ததாகவும் நம்பத்தகுந்த ஒரு பேச்சு வருது. ஆளை கூடியிருந்து வினோபா காலனியில வேலை செய்த அவர் தன்னுடைய நண்பர்களை வரவழைத்து இவர் அடிச்சிருக்காரு, அடித்திருக்கிறார். அதில் இவருக்கு அதிகமாக காயம் ஏற்பட்டு இரத்தப்பெருக்கு இரத்தப்போக்கு அதிகமாகி இறந்து விட்டார் ராம் பிரகாஷ். அருமையான கபடி பிளேயர். இதுதான் நடந்தது. நாம் கேட்கின்ற கேள்வி, அப்ரூவல் இல்லாத பார்கள் நிறைய நடக்கின்றன. ஒன்று. இரண்டு, இந்த பத்து ரூபாய் தகராறு என்பது மிகப்பெரிய அளவிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாட்டில் ஓம் பாட்டில நீ எடுத்துட்ட, என் பாட்டில நீ எடுத்துட்ட என்று இந்த வேலை செய்த இரண்டு பேருமே திமுகவை சேர்ந்தவர்கள். அமைச்சர் என்ன பண்றாரு, இந்த மாதிரி கட்சி தொண்டர்களுக்கெல்லாம் வேலைகளை அவர்கள் இந்த மாதிரி பார்ல அங்கே இங்கே தவிர்க்க முடியாத தொண்டர்களுக்கு, தன்னை நம்பி அண்டி இருக்கிறவர்களுக்கு ஏதாவது வேலை கொடுக்குங்கிறதுக்காக இந்த மாதிரி பார்களில், ஏன்னா அவர்களுடைய கல்வி தகுதி குறைவு, ஆக இந்த மாதிரி பார்கள்ல எல்லாம் அவங்க வேலை கொடுக்குறாங்க.
ஒரு எஃப்ஐஆர் நாம கேட்கறது என்னன்னா, ஒரு எஃப்ஐஆரே அமைச்சரை கேட்டுக்கிட்டு தான் போடணுமா? போலீஸ், மேலூர் போலீஸ் எஃப்ஐஆரையே அமைச்சரை கேட்டுக்கொண்டு தான் போடணுமா? அதற்காக கதையை ஜோடிக்க வேண்டுமா? இதுல புல்லான்கிற ஒருத்தர் வந்து விலகிவிட்டதாக சொல்லுகிறார்கள். எந்த இடத்தில் வைத்து அடித்தார்கள் என்பதும் தெளிவாக இல்லை. டூ வீலர் மோதியதாக சொல்லப்படுகின்றது. டூ வீலருக்கு எந்த சேதமும் இல்லை, அந்த ஆக்சிடென்ட் காயமும் கிடையாது. ஆக இது வந்து இதுக்கு முன்னாடியே இந்த தகராறு உணர்ச்சி வசப்பட்டு தகராறுல அடிக்கணுங்கிறதுல அவங்க வந்து அடிச்சிருக்காங்க. மற்றபடி வெட்டு காயம் என்பதெல்லாம் இல்லை என்று தான் சொல்லுகிறார்கள். ஏதோ இரும்பு கம்பி அதை இது கட்டக்கிட்டே வச்சு அடிச்சிருக்கலாம், அது தெளிவாக தெரிகிறது. ஆக அமைச்சர் என்ன செய்திருக்க வேண்டும், போலீஸ் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுங்கன்னு சொல்லி சொல்லாம இவர் ஒரு பக்கம் மூர்த்தி இனி எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு, எந்த சமூகத்தை பகைத்துக் கொள்வது, தாழ்த்தப்பட்ட சமூகமும் சரி கள்ளர் சமூகமும் சரி சரிக்கு சமமாக இருக்கிறாங்க. அந்த மதுரை சட்டம், அந்த மதுரையில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் அத்தனை சட்டமன்ற தொகுதிகளிலும் சரிக்கு சரி இருக்கிறார்கள். ஆகவே மூர்த்தி அவர்கள், அமைச்சர் மூர்த்தி அவர்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாம தடுமாறிக்கிட்டு இருக்கார். அதனால்தான் இவர் வந்து போலீஸுக்கு அவர் உத்தரவிடுவதாகவும் அவரை கேட்டுக்கொண்டுதான் எந்த விஷயத்திலும் எஃப்ஐஆர் போடப்படுவதாகவும் நமக்கு உறுதியான தகவல்கள் வருகின்றன. இது எப்படி ஒரு சரியான நடைமுறையாக இருக்க முடியும் என்றுதான் நாம் கேட்கிறோம். போலீஸ் எஃப்ஐஆர் போடுறதுல அமைச்சர் தலையிடுவது, அனுமதியற்ற பார்களை நடத்துவது, இந்த பத்து ரூபாய் விஷயத்தில் ஒரு உயிர் பயிர் பறி போய்விட்டது. பத்து ரூபா பாட்டில், இவங்களுடைய நிலை இவர்களுடைய நிலை பாட்டில சேகரித்து கொடுத்துட்டு அதை இவங்க அந்த வர்ற வருமானத்தை இவங்க பிரிச்சுக்கிறாங்க. அல்லது பார் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சம்பளத்தை நிர்ணயம் பண்ணியிருந்தால் இந்த தகராறு வந்திருக்காது. பாட்டில் பிரிக்க போகையில தான் இந்த தகராறு வந்து அருமையான ஒரு கபடி பிளேயர், ஒரு இளைஞர், அந்த வீட்டில் இருந்த ஒரு ஆண் வாரிசு அடித்து கொலை செய்யப்பட்டு விட்டார். இதில் ஜாதி தகராறு என்பதாக நமக்கு தெரிய உறுதியாக நாம் கேட்ட வரைக்கும் அந்த புதுச்சக்காம்பட்டி அந்த சுற்று வட்டாரத்தில் மட்டுமல்ல, அந்த அடித்தவர்களில் தாழ்த்தப்பட்ட பையங்க மட்டும் இல்லை, மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களும் வந்து அவர்கள் நண்பர்கள்ங்கிற முறை முறையில் வந்து அடிச்சிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, இந்த அடித்தவர்களில் மற்ற சமுதாயத்தைச் சேர்ந்த சில இளைஞர்களும் இருந்திருக்கிறார்கள். அப்படியானால் இவர் ராம் பிரகாஷ் எந்த அளவிற்கு அவர்களோடு பழக்கம் என்ன மாதிரின்னு நமக்கு தெரியல. ஆனால் தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் மட்டும் அடிக்கவில்லை, அவரோடு சேர்ந்து மற்ற சில இளைஞர்களும் சேர்ந்து அடித்திருக்கிறார்கள். அடி கடுமையாக தான் அடிச்சிருக்காங்க.
இந்த பாரில் நடக்கின்ற ஒழுங்கீனங்கள், இதை அமைச்சர் தட்டி கேட்டிருக்க வேண்டும். முறையான சம்பளத்தை நிர்ணயம் செய்திருக்க வேண்டும். இந்த பாரே நீங்க நடத்தக்கூடாது. அது உரிமம் இல்லாத பார். உரிமம் இல்லாத பார் நிறைய நடக்குது. மேலூர் சட்டமன்ற தொகுதி மட்டுமல்ல, மதுரை மாவட்டத்திற்கு உட்பட்ட நிறைய சட்டமன்ற தொகுதிகள் அனைத்திலும் உரிமம் உரிமம் இல்லாத பார்கள் நடக்கின்றன. இதில் எத்தனை இடத்தில் தகராறு வந்தது, எத்தனை கொலைகள் நடந்தது, எத்தனை இடத்தில் எஃப்ஐஆர் போட போடப்படாமல் சமரசம் செய்து வைக்கப்பட்டது என்றெல்லாம் நாம் தோண்டி துருவினோம் என்றால் நிறைய வழக்குகள் வரலாம். நாம் கேள்விப்பட்டவரை அந்த குடும்பத்திற்கு, ராம் பிரகாஷ் குடும்பத்திற்கு, இறந்து போனவருடைய குடும்பத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை அமைச்சர் தன்னுடைய சொந்த பொறுப்பில் இருந்து கொடுத்து விட்டதாகவும், இந்த கேஸை மாற்றி இந்த மாதிரி எஃப்ஐஆர் போடப்பட்டு ஜாதி பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர் செய்திருப்பதாகவும் நமக்கு அந்த தகவல் கிடைத்தது. நாம் இருந்தாலும் அமைச்சரையும் திமுக நிர்வாகத்தையும் கேட்பது வழக்கம் போல் போலீஸ் இதில் நீங்க தலையிடுறீங்க. போலீஸை சுதந்திரமாக செயல்பட விட்டிருந்தால் உரிமம் இல்லாத பார் நடத்துவதை தடுத்திருப்பார்கள். இதை போலீஸ் தன்னிச்சையாக உரிமம் இல்லாத பார் நடத்த அனுமதிக்க மாட்டாங்க. அமைச்சருடைய அனுமதி இல்லாமல் பண்ணவே மாட்டாங்க. போலீஸில் காவல்துறைக்கு கட்டளையிடுகின்ற அளவிலே அமைச்சர் தன்னுடைய செல்வாக்கை வைத்துக் கொண்டு காவல்துறைக்கு கட்டளையிடுவதன் மூலம் உரிமம் இல்லாத பார்கள் நடத்துவது, இன்னும் பல்வேறு வகையான போதை மருந்துகளை, போதை விஷயங்கள் நடமாடுவது. மேலூர் மேலூர் தொகுதியில் வந்து போதை நிறைய, கஞ்சா போதை அதெல்லாம் நிறைய நடக்குது. இதையெல்லாம் போலீஸ் எப்படி தட்டி கேட்கும், எப்படி பிடிப்பார்கள்? ஆக போலீஸை சுதந்திரமாக நடவடிக்கை எடுக்க விடாமல் அமைச்சர் மூர்த்தி தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு எந்த குற்றச்செயல் நடந்தாலும் அதற்கு தன்னை கேட்டுக்கொண்டுதான் எஃப்ஐஆர் போட வேண்டும் என்ற ஒரு எழுதப்படாத விதியை அவர் கடைபிடிப்பதாகவும் நமக்கு தகவல் வந்திருக்கின்றது. அப்புறம் எப்படி அவங்க புகையிலை, கஞ்சா இதையெல்லாம் எப்படி மடக்கி பிடிப்பார்கள்? எவனாவது கட்சிக்காரன் வித்தா ஏதோ கொஞ்சம் வித்துட்டான் போயிட்டு போகுதுன்னு சொல்லி விட்டுற மாட்டாங்களா? ஆகவே இந்த போதை நடமாட்டம், இந்த கொலைகள் இவற்றுக்கெல்லாம் காரணம் போலீஸ் நடவடிக்கையில் பெரும்பாலும் கழக அமைச்சர்கள் தலையிடுவதுதான். இவர்கள் தலையிடாமல் இருந்தாலே ஓரளவு நிர்வாகத்தை செம்மைப்படுத்தலாம். இந்த மாதிரி கொலைகள் தடுக்கப்பட்டிருக்கும், இந்த உரிமமில்லாத பார்கள் மூடப்பட்டிருக்கும். இதுதான் நடந்த விஷயம். ஆக எஃப்ஐஆரை திருப்பி மாற்றி அமைச்சரை கேட்டுக்கொண்டு எஃப்ஐஆர் எழுதுகிற அளவிற்கு மேலூர் காவல்துறை மட்டுமல்ல, தமிழகத்தில் பெருவாரியான காவல்துறைகள் இயங்குகின்றனவா என்பதை பற்றிய சந்தேகமும் நமக்கு வருகிறது. இருக்கலாம், நல்ல போலீஸ்காரங்க நிறைய, அதிகாரிகள் நேர்மையாக இருக்கிறவங்கெல்லாம் நிறைய இருக்கிறாங்க. இருந்தாலும் இப்படி ஒரு சில சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது நாம் சுட்டி காட்ட வேண்டியிருக்கிறது.
தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் ஜாதிய வன்முறை வந்துவிடக்கூடாது என்று அமைச்சர் கருதியிருக்கலாம். ஆனாலும் நாம் சொல்லுவது, சுட்டிக்காட்டுவது, இந்த உரிமம் இல்லாத பார்கள் அதிகப்படியான நேர அதிகப்படியான நேரத்திற்கு திறந்து வைத்திருப்பது, சாராய கடைகளை, மது போதை விற்பனை அதிகம், கஞ்சா போதை, இவற்றை தடுத்தா தானே உங்களுக்கு கிரைம் நடக்காமல் இருக்கும், ஜாதி பிரச்சனைகள் வராமல் இருக்கும். குற்றச்செயல்களை தூண்டுகின்ற இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தடுத்தால்தான் நிர்வாகத்தை செம்மையாக நடத்த முடியும். அதற்கு போலீசுக்கு அமைச்சர் ஒத்துழைப்பு கொடுப்பது என்பது நிர்வாகத்தில் தடையில் தலையிடாமல் இருப்பது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.